என்ன காரணத்துக்காக அவர் இது பெயில மறுக்கிறாங்க? என்ன காரணம் காட்டுறாங்க? ஒரு வருஷமா அமலாக்கத்துறை காட்டலன்னா அமலாக்கத்துறை அதிகாரிகள் பற்றி கையாலாகாத தானே அர்த்தம். அவங்க அவங்க ஜட்ஜுமே அவங்க கொடுக்குற ஜட்ஜஸ் கொடுக்குற ஆர்கியூமெண்ட் எல்லாம் பார்த்தா ஃபேவரபுளாக இருக்குது செந்தில் பாலாஜிக்கு. எவ்வளவு பயந்துருந்தா மோடி வந்து எவ்வளோ செந்தில் பாலாஜியை கண்டு நடுக்கி இருந்தாக்கா காரண காரியம் இல்லாமல் ஒரு வருஷமா ஜெயிலில் வச்சுக்கிட்டு
செந்தில் பாலாஜிக்கு மோடியா அண்ணாமலையா? ஒரு நபரை காயினாக பாஜக வைக்கிதுன்னா இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு அரசியல் இல்லையா?
அவ ஏன் வைக்கிறாங்க? பாஜக காலில் விழுந்துருக்குது.
யாரு
ஏன்னா அப்படியே தடுமாறுறீங்க?
சொல்லுங்க.
ஏன் இந்த அளவுக்கு அடிப்படை ஞானம் இல்லாமல் நம்ம பேசக்கூடாது. ஓரளவுக்கு பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் புத்தி இருக்குதுங்கிற மாதிரி நம்ம கொஞ்சம் பேசணும். இதெல்லாம் புரியாமல் எங்க நம்ம சேனல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க மக்கள். பெரியார் மண்ணு திராவிட மண்ணை பயன்படுத்தி நீ யாரும் ஒரு தலைவன் வரலையே உன் ஜாதியில், யார் தப்பு? இவ்வளோ பேர் உனக்காக போராடியும் கூட நீ வரலையே தலைவனா. உனக்காக போராடணும் யாரும் உன் ஜாதி இல்லையே. பெரியார் உன் ஜாதியா? அம்பேத்கர் உன் ஜாதி. உனக்காக போராடின பெரியார் ராஜாஜி உங்க ஜாதியா? சமூக நீதிக்கு தாங்க உங்களுக்கு எல்லாமே கொடுத்தாச்சுங்க.
இங்கே இந்த நிலை தானே இருக்குது.
கல்வி கொடுத்தாச்சு, இட ஒதுக்கீடு கொடுத்தாச்சு, வேலையில் வாய்ப்புகள் கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு. அரசியல் உங்களை வந்து கூப்பிட்டு வந்து உட்கார வச்சாச்சு. தலைவன் ஆகிறதுக்கு உனக்கு யோகிதை இல்லைன்னா என் மேலே தேவை சொல்லிட்டு என்ன பண்ண?
ஒரு தலித்தா தனிச்சா ஒரு தமிழ்நாட்டில் நிக்க முடியலல்ல.
ஏன் நிற்க முடியல? நீ தலைவன் ஆகலை. ஏன் தலைவன் ஆகலை? அதுக்கான தகுதியை நீ வளர்த்துக்கல.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் காந்தராஜ் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். senthil balaji அவர்களுடைய கை வழக்கு கைதாகி இதுவரையும் ஓராண்டுகள் கடந்துருச்சு. விரைவில் அவர் வந்து பிணை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இடி தரப்புல அதை பற்றி கவனிக்கக்கூடியவங்க பெருவா பெரும்பாலானுடைய பார்வையாக இருக்குது. மீண்டும் அவர் வந்து அமைச்சராகவே ஆவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த உச்சநீதிமன்றத்தில் வந்துருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியுடைய வழக்கு எப்படி எந்த வகையில் senthil balaji பெயிலுக்கு பாசிட்டிவாக இருக்கு?
புரியல. ஒரு வருஷமா கேஸ் நடக்குதுங்கிறத பார்க்கும்போது அமலாக்கத்துறை இன்னும் இன்னும் எத்தனை வருஷம் எடுத்துக்கிறதா இருக்கிறாங்கன்னு கேட்கணும். அதாவது இப்போ நான் கேள்விப்பட்ட அளவில் இந்திய சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு பெரிய அவார்டு ஒன்று கொடுக்க போகிறதா சொன்னாங்க. ஒரு தனிப்பட்ட ஒரு மனுஷனை ஐம்பது முறைக்கு மேலே வந்து ஜாமீன் மறுக்கப்பட்டு உலக சாதனை புரிஞ்சதா சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு உலக உயர்நீதிமன்றம் உலக நீதிமன்றம் அவார்டு கொடுக்குறதா சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு தனிப்பட்ட ஆள் இதுக்கு அடுத்தாப்படி இந்தியாவில் தான் நடக்குது. நான் ஒரு தடவை தென் அமெரிக்காவில் பெருங்கிற நாட்டில் இருந்தேன், லீமாங்கிற ஊரில் இருந்தேன். அங்கே வந்து காரண காரியம் இல்லாமல் சிறைச்சாலைகள் வந்து எந்த விசாரணையும் இல்லாமல் சிறைச்சாலைகளில் கைதிகளாக வைக்கப்பட்டிருப்பதில் முதலிடத்தில் இருப்பது இந்தியான்னு கொடுத்து ஒரு இது கொடுத்தாங்க. இன்றைக்கு உள்ள தான் இருக்குது.
அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி. சிசோடியா வெளியே வரல, கெஜ்ரிவால் வெளியே வரல, எதுக்காக உள்ளவர் இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியல. அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்குதுன்னு அர்த்தமா? இந்த நாடே குட்டிச்சவராக இருக்குதுன்னு அர்த்தமா? யாருமே வெளியில் நடமாட முடியல, எதிர்கட்சிக்காரன் பூரா உள்ளே கிடக்குறான். senthil balaji எப்போ விடுவாங்கன்னா, senthil balaji அரசியலுக்கு நான் வரமாட்டேன்னு எழுதி கொடுக்குறவரெல்லாம் அவர் விட மாட்டாங்க.
அப்போது இப்போ பெயில் நடக்கு, இப்போ பெயில் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன், அது சாத்தியம் இல்லைன்னு சொல்கிறீங்களா?
அதை ஏதாவது சொல்லி இது போயிடுவார். அது அன்றைக்கி நீ கட்டிக்கிட்டு இருந்த வேட்டி இப்படி மேலே தூக்கி தெரியுமா, நான் நீதிமன்ற அவமதிப்பு, ஜட்ஜு முன்னாடி போயிடுவார் ஏன்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணுவார். என்ன காரணத்துக்காக உள்ளே வச்சுருக்கீங்க? நீ எத்தனை வருஷம் அமலாக்கத்துறை வந்து உலகமாக அமலாக்கத்துறை கண்டுபிடிக்கிறதுக்கு பத்து நிமிஷத்தில் கண்டுபிடிச்சிட்டு நிரூபிக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகுது அவனுக்கு. செவரேறி குதிச்சு பிடிக்கிற அளவுக்கு போனதில்லை, அப்படி தானே போனேன். திருடன் நினச்சி தானே அவங்க அடித்தாங்க உன்னை. அதே தான் ஃபருக் அப்துல்லா பண்ணார். காஷ்மீருக்கு இந்திரா காந்தி அமிச்சாங்க அமலாக்கத்துறையை. தடாலில் அவங்க உள்ளே பூந்தாங்க, திருடன் பூந்துட்டான்னு சொல்லிவிட்டாங்க. கதவை சாத்தி அமலாக்கத்துறை அதிகாரிகளை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி கை காலெல்லாம் உடச்சிட்டாங்க. ஸ்ட்ரெச்சரில் தூக்கிட்டு வந்து போ, ஸ்பெஷலாக ஆம்புலன்ஸில் தூக்கிட்டு வந்தாங்க டெல்லிக்கு. அதுலேருந்து காஷ்மீருக்கு ரைடுன்னா அமலாக்கத்துறை நாங்கள் இல்லைன்ட்டாங்க, போக மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் கேட்டால் திருடன் நினச்சி நாங்கள் அடிச்சுட்டோம். அப்புறம் பார்த்தா ஆஃபீஸர்ஸ் எங்களுக்கு தெரியும்.
இல்லை, அதான் சார் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, திமுகவுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்துச்சு. அப்போது ஒரு ரகசியமாக பேசப்படுவார், senthil balaji இந்த முறை கண்டிப்பாக பெயிலில் வருவது உறுதி, மீண்டும் அமைச்சர் ஆவார் அப்படின்ற மாதிரி தான் பேசப்பட்டதெல்லாம் சொல்கிறாங்கல்ல.
இப்போ இது இது நான் என்ன ஆகும்?
எந்த நம்பிக்கையில் அதை சொல்கிறாங்கன்னு ஒன்று இருக்குங்களா?
ஒரு வருஷமாக இதை நீங்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறேன், நானும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். அப்புறம் ஜட்ஜுக்கு தான் தான் இந்த மாதிரி அவர் அன்றைக்கி வந்தபோது அந்த வேட்டியை முழங்கால் பக்கமாக தூக்கி கொண்டு இருந்தார், அது கோர்ட்டை அவங்க இது பார்க்க நாங்கள் கருதுகிறோம், இதை விசாரிப்பதற்கு அவர் வந்து நீதிமன்ற காவலில் வைக்கும்படி சொல்லுங்கிறேன்றாங்க. அப்படிதான் என்ன என்ன காரணத்துக்காக அவர் இதை பெயில மறுக்கிறாங்க? என்ன காரணம் காட்டுறாங்க? ஒரு வருஷமாக அமலாக்கத்துறை காட்டலைன்னா அமலாக்கத்துறை அதிகாரிகள் பற்றி கையாலாகாத தானே அர்த்தம்.
ம் இப்போ நீதிமன்றமும் அமலாக்கத்துறைகள் தானே ஒரு கேள்விகளை போட்டிருக்காங்க.
கேள்வி கேட்டுட்டு பதில் என்ன வருது? நீ ஒரு அயோக்கியன், நீ பண்ணதை நீ பண்ணது தெரியாதா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, ஆனால் நீ கேட்டதை நான் சொல்லுகிறேன், அவர் தண்டனை கொடுக்குறேன். என்னங்க அர்த்தம்? விமர்சனம் நல்லா தான் இருக்குது, ஜட்ஜ்மெண்ட் என்ன வருது? அவங்களுக்கு ஃபேவரபுளாக தானே போகுது. அப்புறம் என்ன இருக்குது? சும்மா உன்னை காட்டிக்கிற பா காட்டிக்க பார்க்குறேன், நீ நேர்மையாக நடந்துக்கிறேன் காட்டிக்க பார்க்குறேன், தவிர வேறு என்ன இருக்குது சொல்லுங்க? என்ன கொண்டு போய் குற்றவாளியை கூட்டில் நிறுத்துறீங்க நீங்கள், என்ன குற்றமற்றவன்னு உங்களுக்கு தெரியுது, என்ன சொல்கிறீங்க? அவர் குற்றமற்றவர், அவர் பார்த்தா நேர்மையாக இருக்குதா, இருந்தாலும் அவர் அவர் ஒரு வருஷம் தண்டனை கொடுக்குறேன் அப்படின்னா என்னங்க அர்த்தம்?
இல்லை, எந்த புள்ளியில் நீங்கள் அவர் குற்றமற்றவர்னு சொல்றீங்க?
அவங்க அவங்க ஜட்ஜ்மெண்ட் அவங்க கொடுக்குற ஜட்ஜஸ் கொடுக்குற ஆர்கியூமெண்ட் எல்லாம் பார்த்தா ஃபேவரபுளாக இருக்குது செந்தில் பாலாஜிக்கு. கடைசியில் தீர்ப்பு சொல்லும்போது செந்தில் பாலாஜிக்கு எதிராக போகுது.
அந்த மாதிரி இந்த முறையும் தொடர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
அதுதான் இன்னைக்கு வரலாம் இப்படி தான் தொடர்ந்துக்கிட்டு இருக்குது.
கடைசி நிமிஷத்தில் என்ன சொல்லுவாங்கன்னு யாருக்கு தெரியும்? நல்லா தான் ஆரம்பிக்குது கதை, அருமையாக தான் ஆரம்பிக்குது.
இல்ல ஒரு வருஷம் உள்ள இருந்திருக்காரு, இந்த காரணம் வச்சே பெயில் ஆக்க பெயில் ஆவதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
கிளைமேக்ஸ் அதுலேயே போயிடுச்சுங்க, குற்றம் இல்லைன்னு ஆயிடுச்சுங்க. ஒரு வருஷமா நிரூபிக்க முடியல அமலாக்கத்துறையால. அப்புறம் என்னத்துக்கு எப்படி கேஸ் நிற்கும்? என்ன அர்த்தம்? அதுலேயே தெரியல அமலாக்கத்துறை போட்டதுக்கு பொய்ன்னு தெரியல.
இப்ப இந்த வாதங்கள்லாம் இப்ப
ஒரு வருஷமா ஒரு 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 பொருளாதார பின்னணியை வந்து ஒரு வருஷமா ஒரு கேஸ் நடத்துறாங்கன்னா what is it mean? உலக புகழ் பெற்ற அமலாக்கத்துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது? எப்படி பிடிச்சப்போ எந்த ஆதாரத்தை வச்சு பிடிச்சோம்? ஒரு வருஷமா அந்த உனக்கு வச்சுக்கிற ஆதாரம் செல்லுபடியாகும் இல்லையா? அப்போ நீ வச்சுக்கிற ஆதாரம்லாம் பொய்ன்னு தானே அர்த்தம். அதுவே தாமதிக்கப்பட்ட தீர்ப்புங்க, பொய் வழக்கு. நிஜ வழக்காக இருந்தால் நீ என்னைக்கோ நிரூபிச்சிருப்ப, பொய் வழக்கு.
ஒருவேளை இந்த தீர்ப்பு வந்து செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக வருதுன்னா உடனடியாக அவருக்கு அமைச்சராகவோ மற்றவருக்கோ வாய்ப்புகள் இருக்குமா?
அது அவர் எதிர்பார்க்கலாம், கொடுக்கலாம். ஏன்னா ஒரு வகையில் பார்த்தா எவ்வளவு பயந்துருந்தா மோடி வந்து எவ்வளோ செந்தில் பாலாஜியை கண்டு நடுக்கி இருந்தாக்கா காரண காரியம்லாம் ஒரு வருஷமாக ஜெயிலில் வச்சுக்கிட்டு.
செந்தில் பாலாஜிக்கு மோடியா அண்ணாமலையா?
மோடி அண்ணாமலை பேசாதுங்க, நீங்கள் வர அவரை பற்றி.
ரெண்டு பேருக்கு பர்சனல் அஃபென்ஸு, ரெண்டு பேரும் தனிப்பட்ட பிரச்சனைன்னு தான் சொல்றாங்களே.
சார் சார் senthil balaji நீங்கள் கேவலப்படுத்துறீங்கன்னு நினைக்கிறேங்கன்னு தெரியுது எனக்கு. இப்படி கேவலப்படுத்தாதீங்க, இப்படி கேவலப்படுத்தாதீங்க. அண்ணாமலைக்காக போய் ஒரு கவர்மெண்ட் நீதிபதி எல்லாத்தையுமே கேவலப்படுத்துறீங்க. அண்ணாமலை ஒரு ஆளா என்னங்க பேசுறீங்க? அவர் எந்த கட்சியில் இருக்கார்? இப்போ ஏதோ எங்கே லண்டன் கிண்டன் எங்கே போ மேல் படிப்பு போட்டி போக போகிறேன் போயிட்டாரா? இருக்காரா? இருக்காரு, இங்கே தான் இருக்காரா? அப்போ லண்டனுக்கு டிக்கெட் கிடைக்கலன்னு அர்த்தம். லண்டனுக்கு டிக்கெட் கிடைக்கல, பிளேன் இல்லையான்னு அர்த்தம். மோடி பயந்ததுனால தாங்க ஒரு வருஷமாக போயிட்டு இருக்குது. அமித்ஷா கையில் தானே அமலாக்கத்துறை இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அண்ணாமலை கையில் அமலாக்கத்துறை இருக்கிற மாதிரி இல்லை தெரியுது. இல்லை என்ன
அண்ணா பா செந்தில் பாலாஜி கையில் அண்ணாமலை ரோல் இல்லைன்னு கந்தராஜ் சொல்றாரா?
அண்ணாமலைக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இப்போ உங்களுக்கு எனக்கு கூட தான் சம்மந்தம் இருக்குது. நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறோம், இதை கேட்டுட்டு அமித்ஷா பயந்து விட்டாலும் விட்டுறலாம்ல, அப்படின்னா நம்மளால் விட்டாருன்னு வேணுமா?
அப்போ நீங்க சொல்றதுல நான் இப்படி புரிஞ்சுக்கலாமா?
யானை மேலே யானை மேலே ஒரு
senthil balaji செஞ்சதுக்காக தான் அவர் உள்ள பாஜக உள்ள வச்சிருக்குது, அண்ணாமலையுடைய கொங்கு பெல்ட் காரணங்கள்லாம் கிடையாது, அப்படி புரிஞ்சுக்கலாமா?
நீங்கள் அண்ணாமலை புகழ் பாடுறது எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. அண்ணாமலையால் அண்ணாமலை பேச்சை கேட்டுக்கிட்டு தான் மோடி உள்ள தள்ளினார் நான் சொல்கிறேன். இப்போ மோடியே அண்ணாமலை கீழே தான் ஒர்க் பண்ணுறாரு பிரைம் மினிஸ்டர், போதுமா? அப்படி தான் நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது தெரியும். அமித்ஷாவும் மோடியும் வந்து அண்ணாமலை கீழே ஒர்க் பண்ணுறாங்கன்னு தெரியும். ஏன்னா நான் அமலாக்கத்துறை வந்து அமித்ஷா கீழே இருக்குதுன்னு நினச்சேன். இப்போ நீங்கள் சொல்ல பார்த்தா அண்ணாமலை கீழே இருக்குன்னு தெரியும்.
இந்த கொங்கு பெல்ட் அரசியல் காரணங்கள் அதெல்லாம் மீன் இல்லையா?
கொங்கு பெல்ட்டுக்கு ஏதாவது அரசியல் காரணங்கள் தான் முக்கியம். அவங்க ரெண்டு பேர்த்த கண்டு பாஜக நடுங்கி போய் கிடக்குது. ஒன்று வந்து senthil balaji, இன்னொன்று வந்து சசிகலா.
பதவி பிரமாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு இந்த கவர்னர் தலைமறைவா ஓடி போயிட்டாங்க. அதாவது பேர் என்ன, வித்யாசாகர். ஏன் ஒன்றா இருந்தாலும் சட்டவிரோதமாக ஏன் ஒன்றா இருந்தாலும் சசிகலா உள்ளே வந்துட்டாக்க நமக்கு பாஜக இங்கே வளர்த்த முடியாது, அதிமுக மிரட்டி வளர்த்த முடியாது அப்படிங்கிற பயத்தினால தானே ஓடணும். அப்படி பதவி அத்தனை க சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சசிகலாவுக்கு ஏன் பதவி பிரமாணம் பண்ணாமல் வந்தாலும் தலைமறைவா ஓடினா இருந்தாலும் பயந்து தானே ஓடனா. யார் பயந்தா? அமித்ஷா பயந்தார். ஹாஸ்பிட்டலுக்கு போகிறார், ஜெயலலிதா பார்க்குறாரு, நீ பத்திரிகையாளரை பார்க்காம தலைமறைவா ஓடுறாரு. ஏன் ஓடுறாரு தெரியலையா? அமித்ஷா பயப்படுறாரு, நடுங்கிறார். இந்த அம்மா வந்தால் நமக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அதே தான் செந்தில் பாலாஜி கிட்ட வெளியே வந்தால் நம்மளை காலி பண்ணி வந்தாள். என்னைக்கு அமித்ஷா வந்து செந்தில் பாலாஜியால் தனக்கு ஆபத்து இல்லைன்னு நினைக்கிறாரோ அது வரையிலும் அமித்ஷா செந்தில் பாலாஜிக்கு விடுதலை கிடைக்கிறது நடக்காது. ஆனால் இன்னைக்கு அமலாக்கத்துறை வந்து கொஞ்சம் மாறி இருக்குதுங்கிறாங்க. காரணம், ஒன்றிய அரசு வந்து மைனாரிட்டி அரசாக மாறிடுச்சு.
ஒன்றிய அரசு மைனாரிட்டியா மாறிடுச்சா, இல்லை ஆளுநர் டிவி இருந்தால் நாங்கள் பங்கேற்க மாட்டோம்னு சொன்ன திமுக ஆர் எஸ் பாரதி இவங்களாம் சொல்லிட்டு மறுநாளே போய் முதல்வர் டிவி இருந்தில் இருந்தாலே அது காரணமா?
சென்ட் ஆஃப் கொடுத்துட்டு வந்திருக்காங்க.
என்ன சென்ட் ஆஃப்?
கடைசி டீ பார்ட்டி கடைசி கடைசியாக டீ கொடுத்துட்டு போட்டு போயிருக்காங்க. கிண்டல் பண்ணியிருக்காங்க. ரவிக்கும் அது தெரியும், நம்ம கதை முடிஞ்சது அப்படின்னு. பதவி முடிஞ்சு போச்சுங்க. இன்னைக்கு அவர் பதவியில் இல்லை. அவர் பதவி நீடிப்புக்கான உத்தரவு இது வரலும் வரல. அவர் இன்னும் உட்காந்துக்கிட்டு இருக்காரு கவர்னர் மாளிகையில். அவர் பதவி காலம் முடிஞ்சு போச்சு. இன்னும் ஆஃபீஸை விட்டு போகாம உட்காந்துட்டு இருக்காரு. ஜனாதிபதி கிட்ட இருந்த இது வந்ததா, அறிக்கை வந்ததா, ரவி வந்து தோட்டத்துக்கு இருப்பாருன்னு இன்னைக்கு வரல வரலையே.
சரி, நான் இது நீங்க சொல்லுவது சரிதான் சார். ஆளுநருடைய டிவி இருந்தே நாங்கள் பங்கேற்க மாட்டோம்னு திமுகவினுடைய அதிகாரப்பூர்வமா இருக்கக்கூடிய ஆர் எஸ் பாரதி அறிவிக்கிறாங்க. கூட்டணி கட்சிகளும் அதுல பங்கேற்கிறதா மறுக்கிறாங்க. திடீர்னு முதலமைச்சரே பங்கேற்கிறாங்க அப்படின்னா இந்த சந்தேகங்கள் வரதானே செய்யும்.
சந்தேகத்துக்கு த நான் தப்புன்னே சொல்லலையே. நீங்க என்ன சொன்னீங்க? என்ன எதாவது புறக்கணிக்கிறேன்னாங்க?
ஆளுநருடைய டிவி இருந்து
ஆளுநருடைய டீ டீ பார்ட்டியை புறக்கணிச்சாங்க. ரவிங்கிற ஒரு தனியாள் கொடுத்ததை போய் குடிச்சாங்க, அவ்வளோதான். இன்னைக்கு ரவி இன்னைக்கு ஆளு இன்னைக்கு ரவி ஆளுநருங்கிறதுக்கு என்ன இது இருக்குது?
ஆளுநர் வேற, ரவி தனிச்சு பார்க்க முடியுமா? அப்படியே
அத்தாரிட்டியே இல்லை.
இன்னைக்கு அவங்க தான் சார் ஆளுநர், மாற்றுறது வரைக்கும் அவர் தானே.
அவராக உக்கா அவராக உக்காந்துக்கிட்டு இருக்காருங்க. என் போஸ்ட் போயிடுச்சுங்க, என் ஆஃபீஸில் என் போஸ்ட் போயிடுச்சு, நான் போயிட்டு தானே டேபிளில் உட்காந்துக்கிட்டு தான் என்ன அர்த்தம்?
ம்
என் டேபிளில் போய் உட்காந்துட்டு தான் என்ன அர்த்தம்?
அப்படியா? இது நம்ம இந்த இடத்துல ஆளுநருங்கிற அந்த பதவியில இருந்தா பேசுறோம்.
அந்த பதவியில் அவர் நீடிக்க அவர் அவர் அந்த பதவியில் நீடிக்கிறதா இன்னைக்கு வரணும்.
ஆளுநர் மாளிகையிலே நடக்குது.
அவன் கவர்னர் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கிட்ட இருந்து ப இது வரல. அப்படி இருக்கும்போது அவர் has become nothing is no no.
இல்ல, இது அதிமுகவிலிருந்து ஜெயக்குமார் இதுதான் கேள்வி எழுப்புறாரு. நீங்க ஆளுநர் விருந்தா புறக்கணிக்கிறேன்னு சொல்லிட்டு போய் பங்கேற்கிறீங்க. கலைஞருடைய காயின், அந்த நூறுரூவா காயினை வந்து வெளியிடுவதற்கு ராகுல் காந்தி அழைக்காம நீங்க ராஜ்நாத் சிங் அழைக்கிறீங்க. திமுக இப்பொழுது மறைமுகமாக பாஜகவோடு ஒரு உறவில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் அதிமுகல அவங்க வைக்கிறாங்க இந்த குற்றச்சாட்டை.
நாணயத்தை வெளியிட்டது யார்?
ஆ, ஒன்றிய அரசு. அதில் யார் மந்திரி? யார் மந்திரி? அவர் வெளியிடுவாரா, ராகுல் காந்தி வெளியிடுவாரா? ரொம்ப புச்சால்தனமாக கேட்டீங்களா?
அமைச்சர், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கேட்கிறார் சார்.
இல்லை, இப்போ இதில் நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் தானே கேள்வி கேட்கணும். பக்கத்து வேற சேனலில் இருக்க வந்து கேட்பாங்களா? அவரை விட அவர் சிறந்த இவர், அவர் ஏன் வந்து கேட்காமல் இவரை ஏன் கேட்க வைத்தீர்கள் கேட்பீங்களா? உங்கள் இதுக்கு நீங்கள் தாங்க. இந்த நாணயத்தை வெளியிட்டவர் ராஜ்நாத் சிங், அவர் தான் வரணும், அவ்வளோதாங்க.
திமுகவை ஒரு பகையாக பாஜக பார்க்கிறது.
ஆமாங்க.
கலைஞர் என்ற ஒரு ஒரு நபரை காயினாக பாஜக வைக்கிதுன்னா இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு அரசியல் இல்லையா?
ஏன் வைக்கிறாங்க? பாஜக காலில் விழுந்துருக்குது.
யாரு
என்ன அப்படியே தடுமாறுறீங்க? என்ன தடுமாறுறீங்க?
சொல்லுங்க, சொல்லுங்க, யாரு
எதுக்காக கலைஞருக்கு நாணயத்தை வெளியிடணும் பாஜக? ஏன் வெளியிடணும்?
சொல்லுங்க, என்ன காரணம்?
நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் தான் அப்படியே இது பண்ணுறீங்களா? திமுக காலில் விழுந்துருச்சு, நீங்கள் இவங்க ஏன் காலில் விழுந்தாங்க? நாணயத்தை ஏன் வெளியிட்டாங்க? ஒருத்தன் கேட்டான், கம்பர் சிலையை வந்து அண்ணா சமாதியில் ஒரு பக்கம் வச்சுருப்பாங்க, கம்பருக்கு ஒரு சிலையும் இளங்கோவடிகளுக்கு ஒரு சிலையும் வச்சுருப்பாங்க. கம்பரசம் எழுதியவன் க எழுதுவன் அருகிலா கம்பன் சிலை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க காங்கிரஸ்காரங்க. அப்போ கம்பரசம் எழுதுனது யாருப்பா எழுதுனது? அண்ணாவா எழுதுனாரு. கம்பன் எழுதுன பாட்டுக்கு விளக்கம் கொடுத்தாரு. அந்த ஆபாசத்தை எழுதுன கம்பன், அவர் கம்பரசம் எழுதணும் சிலை, அப்புறம் கம்பெனிக்காண்டா சிலைங்கிறது தான் கேள்வி. கலைஞருடைய நாணயத்தை ஏன் வெளியிடுற? ஏன் வெளியிட்ட? நீ சரண்டராக பார்க்குற, நான் எப்படி சொல்கிறேன்?
திமுக கிட்ட பாஜக சரண்டர் ஆகுது.
ஆமாம், சரண்டர் அது வர உனக்கு காசெல்லாம் வெளியிடுறேன், என்னை கட்சியில் சேர்த்துக்க எதாவது பண்ணு பாரு அப்படின்னு கேட்குறாங்க.
கட்சியில் சேர்த்துக்குவா இல்ல மறைமுக பேரங்களா?
மறைமுகம் வர்றாங்க, என்ன மறுபடியும் மறுபடியும் தோக்கடிக்க, ஏற்கனவே நாங்கள் மைனாரிட்டி அரசு ஆகிட்டோம், இன்னும் எங்களை கொண்டு போய் எங்கேயா விட்டுறாத அப்படிங்கிறாரு அப்படின்னு கெஞ்சுறாங்க.
என்ன மைனாரிட்டி அரசாங்கம் சார்? எப்படி அது மைனாரிட்டி அரசாங்கம் சார்?
ஏன் தெரியாது, ஒன்றும் இல்லையா, அவங்க மெஜாரிட்டியில் இருக்கு.
தேர்தலுக்கு முந்தைய அமைஞ்ச கூட்டணி என்டிஏ, தேர்தலுக்கு முந்தைய அமைஞ்ச கூட்டணி, அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அது எப்படி மைனாரிட்டின்னு சொல்ல முடியும்?
என்டிஏங்கிறது யாரை சொல்கிறீங்க நீங்கள்?
தேசிய ஜனநாயக கூட்டணி, பாஜக கூட்டணியில் இருக்கிறவங்க தேர்தலுக்கு முந்தைய கூட்டணி தானே, அது கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு, அதை எப்படி மைனாரிட்டின்னு சொல்ல முடியும்?
கூட்டணி வெற்றி பெற்றிருக்குதுங்க. இவர் யாரை வச்சு ஆட்சி பண்ணியிருக்காரு? மந்திரி சபை தனியாக போட்டிருக்காரு. இதெல்லாம் ரொம்ப சிம்பிள். இந்த அளவுக்கு அடிப்படை ஞானம் இல்லாமல் நம்ம பேசக்கூடாது. ஓரளவுக்கு பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் புத்தி இருக்குதுங்கிற மாதிரி நம்ம கொஞ்சம் பேசணும். இந்த சினிமா, அந்த அந்த காலத்து சினிமா வரும், மணி பன்னெண்டுன்னு காட்டுவான். அது அது உனக்கு புரியாதான் நம்ம டைரக்டருக்கு அந்த காலத்தில். அந்த வேலைக்காரன் வந்து அது பன்னெண்டு மணி அடிக்க, பன்னெண்டுன்றது கடிகாரத்தை காட்டுவாங்க. அது பன்னெண்டு ம மணியில் அந்த முள் நிற்கும். அந்த வேலைக்காரன் வந்து அது பன்னெண்டு அடிக்கும். அடித்து முடிச்சதுக்கப்புறம் மணி பன்னிரெண்டு ஆகி விட்டது. இவ்வளோ சொன்னால் தான் நம்ம ஜனங்களுக்கு புரியும்னு அந்த காலத்தில் டைரக்டர்ஸ் படம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. இதெல்லாம் புரியாமல் எங்க நம்ம சேனல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க மக்கள். சொல்லுங்க பார்க்கலாம், அவங்களுக்கும் ஓரளவுக்கு புரியும். நாம் கொஞ்சம் புச்சால்தனமாக பேசினா பட்டுறாரு, அவ்வளோதான் சொல்கிறோம்.
வருகின்ற அதாவது பத்தொன்பது
மைனாரிட்டி அரசுங்கிறது மோடிக்கே தெரியும். நீங்கள் அவர் கஷ்டம் அவர் அதான் எருதின் போட்டு கா காக்கைக்கு தெரியுமான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
சரி, இப்போ பத்தொன்பதாம் தேதி
அவர் படுற அவஸ்தை அவருக்கு தான் தெரியும்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆவார், கோரிக்கைகள் வலிக்கிறது ஆனால் பழுக்கவில்லைன்னு சொல்றாரு. பத்தொன்பதாம் தேதி அறிவிக்கப்படுவார், துணை முதலமைச்சராக முதலமைச்சராக அறிவிக்கப்படுவார். முதலமைச்சரை வந்து அமெரிக்கா போற நேரத்தில் முழுக்க முழுக்க அரசு நிர்வாகத்தை முழுக்க உதயநிதி தான் பார்க்க போறான்னு சொல்றாங்க. முதலமைச்சருடைய அரசியல் பயணத்துக்கு என்ன காரணம்? அமெரிக்கா பயணத்துக்கு என்ன காரணம்?
உதயநிதி முதலமைச்சராக வர்றதுல என்ன தப்பு? துணை முதல்வர் அது இது பொறுப்பு பொறுப்பு முதலமைச்சராக வர்றதுல என்ன தப்பு? அவர் எம்எல்ஏ இல்லையா? அவர் அமைச்சராக இல்லையா? அமைச்சரில் ஒரு சி ஒரு கொஞ்சம் மேலே கொடுக்குறாங்க. இப்போ அவர் நீங்கள் நீங்கள் அதை ஏன் தப்புன்னு சொல்ல வர்றீங்க? இப்போ என்ன போ வந்து துணை முத முதல்வர்னு போட்டாக்கா தப்புங்க. எந்த பதவியிலும் இல்லாத எப்படா உன்னை கூப்பிட்டு உட்கார வைக்கலன்னு கேட்கலாம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார், கவர்னரால் அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார், அவர் முதல்வராக வர்றார். என்ன தப்பு? என்ன க என்ன கஷ்டம் உங்களுக்கு அதில்? என்ன உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்துருக்குது? நீங்கள் எந்த வகையில் அவஸ்தைப்படுறீங்க அதை சொல்லுங்கள்.
இல்ல, ஒரு குடும்ப அரசியலே தொடருவது அப்படின்றது
அதனால் பொதுமக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு என்ன? பொதுமக்கள் பொது குடும்ப அரசியல் வரக்கூடாதுன்னு யார் சொன்னா?
கொள்கை, திராவிடம்ங்கிறது ஒரு கொள்கையை முன்னிறுத்தி வரக்கூடிய கட்சியாக திமுக இருக்கிறது.
குடும்ப அரசியல் வரக்கூடாதுன்னு யார் சொன்னா?
அப்படி இருக்கும்போது ஒரு குடும்ப அரசியலா சுருக்கிறது தானே?
ஏங்க உங்கள் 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 ராமாயணத்துலேருந்து மொத்தமே குடும்ப அரசியல் தானே. அதை பேஸ் பண்ணி நடத்துகிற ஆட்சி தானுங்களா உங்களுக்கு? பொண்டாட்டிக்கும் புருஷனுக்கு சண்டை வந்து சட்டப்படி ராஜா இருக்க வேண்டிய ராமனை காட்டுக்கு துரத்தணும் தானே குடும்ப அரசியல் தானே. சட்டப்படி துரியோதனன் தான் துரியோதனன் தான் அவன் மூத்த மகனுடைய பசங்க, அவங்களுக்கு தான் அவர் ராஜ்யம் போயிருக்கணும். கிருஷ்ணன் உள்ள பூந்து அப்பனுக்கே பிறக்காத பாண்டவர்களுக்கு ஆட்சி கொடுக்கணும், அது குடும்ப அரசியல் தானே.
இல்ல, அதான் இப்போ இப்பதான் இப்பதான் அன்புமணி ராமதாஸ் அவர்களே சொல்றாங்கல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் ஒரு தலித்தையே முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படின்னு சொல்றாருல.
அத்தைக்கு மீசம் முளைக்கட்டும், அவ்வளோதான். அத்தைக்கு மீசம் முளைக்கட்டும்,
ஏன் அப்படி சொல்றீங்க?
சித்தப்பான்னு கூப்பிட்டுறலாம்ல. அத்தைக்கு மீசம் முளைச்சா சித்தப்பா, அவ்வளோ. பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அவங்க கொடுப்பாங்க, நம்புங்க, தலித்துகள் நம்புங்க. அவங்க தான் உங்களுக்கு இருக்கிற இடத்த பிடிங்கி பத்து பர்சன்ட் அஞ்சு பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் எங்களுக்கு தான் கொடுக்கணும்னு கேட்குறவங்க உங்களுக்கு இடம் கொடுக்க போகிறாங்களா? அவங்க தயவில் நீங்கள் இருக்க போகிறீங்களா? அவர் பார்த்து கொடுப்பாரா உங்களுக்கு? நீங்களாக வர முடியாதான். அதான் சொல்கிறார், நாங்கள் வன்னியர்கள் பார்த்து உங்களை மந்திரி ஆக்குவோம் அப்படிங்கிற, உங்களால் வர முடியாதுன்னு இன்டைரக்டாக சொல்கிறார். அது தலித்துக்கள் தான் கேட்டு.
இல்ல, அதான் திருமாவளவன் அவர்கள் சொன்னதை வச்சுதான் அவர் சொல்றாரு. திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, வள்ளுவர் கோட்டம் கூட்டத்துல தமிழ்நாட்டுல ஒரு தலித்துகள் முதலமைச்சராக முடியாது அப்படின்னு சொல்றாருல. அந்த நிலையை தான் தமிழ்நாட்டுல ஒரு பெரியார் மண்ணு திராவிட மண்ணுன்னு சொல்றோம். இங்கேயும் அந்த நிலை தானே இருக்கிறதா திமுக கூட்டணி கட்சியில இருக்கிறது தானே சொல்றாரு.
ஆமாங்க, பெரியார் மண்ணு திராவிட மண்ணை பயன்படுத்தி நீ யாரும் ஒரு தலைவன் வரலையே உன் ஜாதியில், யார் தப்பு?
இவ்வளோ பேர் உனக்காக போராடியும் கூட நீ வரலையே தலைவனா. உனக்காக போராடணும் யாரும் ஊஞ்சாதி இல்லையே. பெரியார் ஊஞ்சாதியா? அம்பேத்கர் ஊஞ்சாதி. உனக்காக போராடின பெரியார் ராஜாஜி உங்க ஜாதியா?
இப்ப திருமாவளவன் போன்றவர்களையே வந்து ஒரு பொது தொகுதி நிக்க முடியாத நிலை தானே இருக்குது.
அது அது ஜெயலலிதா நிற்க வச்சாங்க. தலித் எழில்மலையை திருச்சியில் நிற்க வச்சாங்க. பொது தொகுதியில் நிற்க வச்சு ஜெயிக்க வச்சு மந்திரி ஆக்குனாங்க, தெரியுமில்ல? சுகுமாரன் நம்பியார்கள் ஒரு மலையாளியை கொண்டு வந்து வட சென்னையில் நிற்க வச்சாங்க. அவர் தோத்து போயிட்டாருங்கிறது வேற விஷயம்.
சார், ஒரு கட்சியினுடைய பின்னாடி நிக்கிறது ஓகே சார்.
ஜாதி பார்க்காம நிற்க வச்சாங்க.
ஒரு தலித்தா தனிச்சா ஒரு தமிழ்நாட்டுல நிக்க முடியலல்ல.
ஏன் நிற்க முடியல? ஏன் நிற்க முடியல? நீ தலைவன் ஆகலை. ஏன் தலைவன் ஆகலை? அதுக்கான தகுதியை நீ வளர்த்துக்கல.
அவர் எந்த தகுதி இல்லை திருமாவளவன் அவர்களுக்கு.
இருக்குதில்ல. அப்ப நில்லுங்க, நான் முதலமைச்சர், நாம
தமிழ் தேசிய அரசியல் நிக்கிறாரு, மக்களுக்காக நிக்கிறாரு, எல்லா இடத்துலயும் நிக்கிறாரு தானே.
இவ்வளோ சொல்றீங்களா, அதை அவர்கிட்ட போய் சொல்லுங்களேன். எல்லாமே உங்களுக்கு இருக்குதுங்களே, ஏங்க நீங்கள் சீஃப் மினிஸ்டர் ஆகக்கூடாதுன்னு போய் கேளுங்களேன். ஏங்க என்ன தடை?
இல்ல அது ஏதோ தடை இருக்கலாம். விசிக திமுக கூட்டணிகள்ல போனாலும் விசிக கட்சி கொடியை தனியால எடுத்து போடுறாங்க.
திமுக விட்டு வெளியே போக சொல்லுங்க. அவர் நடுமதியில் விஜயகாந்த் கூட போனாருங்க. நடுமதியில் விஜயகாந்த் கூட போனார். என்ன ஆனாரு விஜயகாந்த்? என்ன ஆனாரு? மக்கள் நல கூட்டணியில் தான் போய் எல்லாரும் சேர்ந்தாங்க. வைகோலேருந்து சகலம் பேரும் போய் சேர்ந்தாங்க. திமுகவும் அதிமுகவும் அனாதையால நின்னாங்க. அப்போ மக்கள் என்ன சொன்னாங்க?
இல்ல திருமாவளவன் அவர்களை தாண்டி ஒரு தலித்துகள் பொதுவாக ஒரு தலைவர்களா வர முடியலல்ல, ஒரு முதலமைச்சர் ஆக முடியலல்ல.
தலைவனா நான் வர முடியலன்னா யார் தடுத்தா? யார் தடுத்தா? நான் வேணாண்ணா, நீ ஏன் வரல?
இல்ல ஒரு சமூக நீதி மண்ணு, முன்னேறிய மாநிலம், இங்கேயே இந்த நிலை தானே இருக்குது.
சமூக நீதிக்கு தாங்க உங்களுக்கு எல்லாமே கொடுத்தாச்சுங்க. கல்வி கொடுத்தாச்சு, இட ஒதுக்கீடு கொடுத்தாச்சு, வேலையில் வாய்ப்புகள் கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு. அரசியல் உங்களை வந்து கூப்பிட்டு வந்து உட்கார வச்சாச்சு. தலைவன் ஆகிறதுக்கு உனக்கு யோகிதை இல்லைன்னா என் மேலே தேவை சொல்லிட்டு என்ன பிரயோஜனம்?
இப்ப நீங்களே கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க, கேஸ்ட் பாலிடிக்ஸா இன்னமும் இந்த இந்த காலத்துலயும் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்க. அப்ப கேஸ்ட் பாலிடிக்ஸ் இங்க பண்றாங்க தானே,
ஆமாம், கேஷ் பாலிடிக்ஸ் பண்ணுறதுனால மற்றவெல்லாம் உங்களை ஒதுக்கிட்டான், அவ்வளோதான். Become a national leader, I am common to ஆல்னு சொல்லிட்டு வாங்க. காந்தி ஒரு பனியாங்க, நம்ம ஒரு கோமட்டி செட்டியார் ஜாதி, ஒரு ரொம்ப ஒரு மாதிரி மைனாரிட்டி கம்யூனிட்டி பனியா. நேஷ்னல் லீடர் வரல, தேசத் பிதான்னு வரல. ஏன் வந்தார்? எப்படி வந்தார்? அவரால் வர முடியும் போது உங்களால் ஏன் வர முடியாது?
என்ன தடையா இருக்குது?
அது அவங்கள தான் கேட்கணும். உங்களை வந்து மக்கள் ஏற்றுக்காதவங்க போகிறதுக்கு காரணம் என்னன்னு நீங்கள் தான் பார்க்கணும். ஏன் என்ன நீங்கள் வந்து அதில் இருந்தாலும் நான் கிருஷ்ணசாமி நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன். நாங்கள் ஒன்றும் பட்டியலினம் இல்லை, நாங்கள் எல்லா ஜாதி மாதிரி நாங்களும் முன்னேறின ஜாதி தான், ஏன் எங்களை பிற்படுத்த சொல்கிறேன்னு கேட்குறாரு. ஏ he refuses to accept. நானும் முன்னேறிய ஜாதி தான், என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க? இப்போ எங்கள் ஊரில் போயர்கள்னு இருக்காங்க, தெலுங்கு பேசுகிறவங்க, பட்டியலினம். சேலத்தினுடைய பெரு பொருளாதாரமே அவங்க கையில் தான் இருக்கு. வீரபோயம் கொண்ட போயன் எங்கள் காலத்தில் இருந்தாங்க, பில்லியனர்ஸ்.
ரியல் எஸ்டேட் பூரா அவங்க கையில் தான் இருக்கும். அப்பேற்பட்ட ஆளுங்க ரெண்டு பேரும் பட்டியல். அவங்கெல்லாம் வர்றாங்கன்னா அத்தனை பேர் எந்திரிச்சு நிற்பாங்க, ஆச்சாடு பக்கம் வருவாங்க. நாடார்கள் பட்டியலமாக தாங்க இருந்தாங்க. இன்றைக்கும் சிவகாசியில் உங்கள் கோயிலெலாம் ஊருக்குள்ளார கிடையாது, ஒதுக்கப்பட்ட இனம். படித்தாங்க, தொழிலை உருவாக்குனாங்க. இன்றைக்கி அவங்க வீட்டில் பொண்ணு கொடுக்கறதுக்கு பையன் பையன் எடுக்கிறதுக்கு நம்ம போய் உழுவுறோம். அவங்க லீடராக வரல, காமராஜர் வரல. இன்னும் சொல்லப்போனால் அவர் தானே ஒம்பது வருஷம் இருந்தார், பட்டியலினத்தை சேர்ந்தவர் தானே. நீ ஏன் வரல?
எந்த இடத்துல பின்தங்கி போனாங்கன்னு சொல்றீங்க?
இப்போ முத்துராமலிங்க தேவர் இருந்தாருங்க. தேவர் எண்ணத்துக்கு அவர் பெரிய ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதவராக இருந்தார். அவருடைய சில அரசியல் வந்து யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியல, ஒதுக்கிட்டாங்க. ஜாதி தலைவராக இருந்தார். இன்றைக்கி நீங்கள் இப்போ மதுரைக்கு தெற்க போனீங்கன்னா முத்துராமலிங்க தேவர்னாக்க பெரிய இது. பட் அவர் இறந்தபோது என்ன பெரிய கலவரம் என்ன உருவாச்சு? வைத்தியமே பண்ணாமல் கொன்னாங்கல்ல. அவர் ரெண்டு கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுச்சு, மருத்துவம் பண்ணாமல் தானே இறந்தார். நாட்டில் கலவரம் உண்டாயிடுச்சு. தேசிய தலைவர் நீங்கள் அத்தனை தேவனும் பேசாமல் தானே உட்காந்துருந்தா. மதுரையில் ஊர்வலம் வரும் அவர் பிறந்த நாளைக்கு, அறிவாளும் கத்தி எடுத்துக்கிட்டு சும்மா ஜெ வெற்றி வேல் வீரவேல்னு போவாங்க. அவர் இது மருத்துவ வசதி இல்லாமல் அரசாங்கம் கொடுக்காம இறந்து போனார். அந்த வீரவேலும் வெற்றி வேலும் எங்கே போச்சுன்னு தெரியல, சும்மா தான் உட்காந்து. தகுதியை வளர்த்திக்கிட்டாங்க, யாருமே ஏற்றுக்க போகிறாங்க, அவ்வளோதான்.
இங்கே உள்ள தலித் லீடர்கிட்ட அந்த தகுதி இல்லைன்னு சொல்றீங்க.
தலித்துகள் ஏன் எடுக்கிறீங்க? எந்த தலைவனாக இருக்கிறானோ அவன் தலை ஏற்று அவன் இதாக தலைவனாக வந்துட்டான்னாக்கா அவனை ஏற்றுக்க போகிறாங்க. கலைஞருக்கு என்ன பின்னணி இருக்குது? ஸ்டாலினுக்கு என்ன ஜாதி பின்னணி இருக்குது? அவங்கள தான் அத்தனை பேர் ஏற்றுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. பழனிசாமிக்கு என்ன பின்னணி இருக்குது? அந்த ஜாதியை சேர்ந்தவங்க அவரை தானே ஏற்றுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. சசிகலாவுக்கு என்ன பெரிய பின்னணி இருக்குது? ஆளுமை வேணுங்க. ஜெயலலிதா கூட எத்தனை பேர் இருந்தாங்க. சோவை போன்ற பெரிய அரசியல் உலக மேதைகள்லாம் போட்டு உங்களால் புகழப்பட்ட சோவெல்லாம் வந்து உட்காந்து பார்த்தாங்க, வரலையே. சோவை தூக்கி விடாத ஆளு உண்டா? அவங்க இருந்தபோது, சோ இருந்தபோது அவர் விரல தான் அப்படியே அப்படியே க எல்லாம் அவர் அவர் க அவர் புடியில தான் அத்தனை பேர் சிக்கிக்கிட்டு இருக்காங்கன்னு இந்த பத்திரிகைகள் அப்படி தூக்கி விட்டாங்க. ஒரு கவுன்சிலர் போஸ்ட் கூட அந்த அளவு.
இதுல திமுகவிலிருந்து விலகி வருவதற்கான, இந்த திமுக ஒரு நெருக்கடி கொடுக்கறதுக்கான பேச்சா இதை பார்க்கலாமா?
ஒன்றும் இல்லைங்க.
ஒரு கம்பெனியில் ஒரு ஆள் வேலையில் இருந்தார். அவர் தான் பிஸ்னஸ் பூரா பார்த்துக்கிட்டார், சேல்ஸ்மேன். அவர் வந்து இது பண்ணார். முதலாளிகிட்ட ஒரு தடவை பெரிய ரகலை, எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கல அப்படின்னாரு. என்ன வேணும்னாரு. எனக்கு டேபிள் போட்டு சேர் போட்டு தனியாக உட்கார வை அப்படின்னாரு. டேபிள் சேரெல்லாம் போட்டு ஆஃபீஸுக்கு வெளியில் இருக்கிற வராண்டாவில் போட்டு உட்கார வச்சு உட்கார வச்சிட்டார். உட்காந்துட்டார். பதவி கொடுத்தாச்சு. ஷை. அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியுது உங்களால்? பதவி இல்லைங்க. இந்திரா காந்தி பதிமூணாவது ஆள் லால் பகதூர் சாஸ்திரி மந்திரி சபையில். லால் பகதூர் சாஸ்திரி இறந்தபோது பதிமூணாவது இருந்தவர் பிரைம் மினிஸ்டர். திமுகவில் கலைஞர் நாலாவது ஆள். அண்ணா இறந்தபோது பிரைம் மினி சீஃப் மினிஸ்டர் கலைஞருடைய அமைச்சரவையில் எம்ஜிஆர் ஒன்றுமே கிடையாது. கலைஞர் போனதுக்கு கலைஞரை தோக்கடிச்சிட்டு எம்ஜிஆர் தான் வந்தார். நாவலர் தான் ரெண்டாவது இடம். அவர் கடைச்சோன்னு ரெண்டாவது இடத்துல இருந்துட்டார். எம்ஏ நடமாடும் பல்கலைக்கழகம், என்ன டைட்டில் இல்லை அவர்.
இல்லை, அதான் இப்போ இருபத்தி ஆறு வரையும் இந்த கூட்டணி அப்படியே தொடருமா?
இந்த கூட்டணி தேவையாங்கிறது அப்போ அன்னைக்கு பார்க்கணும். தொடர்றது பெரிய விஷயம் இல்லை, தேவையாங்கிறது அன்னைக்கு பார்க்கணும்.
சரி சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.